சிவாய நம, நம சிவாய நம. இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தமான பொருள் கொடுக்கணும். இந்த ஊமத்தை வாராகி, இந்த ஊமத்தை வாராகியில் வந்து பார்த்தீங்கன்னா
அவரையும் சேர்த்து எடுங்க பேசுகிறேன்.
தென்னை மரம் கையில் வச்சுருப்பான்.
வீட்டு வா.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பாளோட ஒரு தனி சிறப்பே, எதிரி அழிக்க மாட்டான்.
சரி சரி. எதிரி.
இந்த ஊமத்தை வாராகி யாராக இருந்தாலும் வசம் பண்ணி கையில் வச்சுருப்பான், கையை விட்டு வெளியிட மாட்டான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இவளை பார்க்குறவங்க யாராவது கொடூரமாக இருக்காங்க, ரொம்ப மோசமாக இருக்காங்கன்னு சாந்தரூபி ஆயிடுவாங்க.
சரி.
அம்பாள் மட்டும்தான் கொடூரம், மீதம் வந்து சாந்தரூபி.
ஓ. சரி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் குங்கும அவசியம் பால் அவசியம் பண்ணுறோம்.
சரி.
ஓம் அஷ்டவராயப்பட்டு லகுவராயப்பட்டு சிவராயப்பட்டு சிவராயப்பட்டு லகுவராயப்பட்டு விஷ்ணுவராயப்பட்டு ஓம் லட்சுமி பட்டு சங்கவராயப்பட்டு விஷ்ணுவராய ஆதிவராயப்பட்டு லகுவராயா போட்டு ஓம் உமத்தவராயப்பட்டு சிவத்திவராயப்பட்டு விஸ்வராய விஸ்வராயப்பட்டு ரவிவராயப்பட்டு ஸ்ரீவராய பட்டு ஆனந்தவராயப்பட்டு மகிழ்வராயப்பட்டு ஸ்ரீவராயப்பட்டு மகாவராயப்பட்டு விஷ்ணுவராய தேவிவராயப்பட்டு விஸ்வராயப்பட்டு ஓம் சிங்கரவராயப்பட்டு சிவராயப்பட்டு சிவ சோழராயப்பட்டு மங்களவராயப்பட்டு. இந்த ஊமத்த வராய்க்கு எதுக்கு குங்கும அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னா, ரொம்ப கொடூரமானவா இருக்கவே மங்கள் நாய் ஆயிடுவாளாம். குங்கும திலகம் விட்டோம்னா மங்கள் நாய் ஆயிடுவாளாம். நம்ம கோயிலில் பஞ்சமிக்கும் சரிங்க, ஒரு அமாவாசைக்கும் சரி, அம்பாளுக்கு வாராய்க்கு பண்ணுற அவசியத்தை நாங்கள் பிரசாதமாக கொடுக்குறோம். தனி பிரசாதமே கிடையாது. அம்பாளுக்கு வந்து யாகம் வளர்த்தி பஞ்சம பூஜை பண்ணி யாகத்தில் இருக்க பிரசாதத்தை எடுத்து அம்பாளுக்கு கொடுக்குறோம். எங்களுக்கு கிடைச்ச பாக்கி எல்லாத்துக்கும் கிடைக்குது. இப்போ மங்கள் நாய் ஆக்கி வச்சுக்கிறோம் அம்பாளை. நம்ம வருஷாவசியம் பண்ணணும்னே, வருஷம் வந்துருச்சுனே.
ஆ ஆ நல்லா நல்லா இருக்குண்ணே.
சித்ரா பௌர்ணமி.
வாங்க.
இருபத்தி ரெண்டு நாலு
அதான் வருஷம் ஒரு வருஷம் மழை மழைன்னு ஓடி போயிடுச்சு.
அதே சித்ரா பௌர்ணமி.
ஓடிடுச்சு.
ஓடி போச்சு.
சரி பேசி
பார்த்துருக்கு.
எவ்வளோ வேகமாக ஓடி போச்சு.
அது இல்லாமல் நம்மளுக்கு கிடைச்ச பாக்கியம்னே
இது பங்குனி மாதம் வருதா?
இப்போ பங்குனி
சித்திரை மாதங்களா?
அச்சுடா வாராயின்னு சொல்லினே
எதில் வைகாசி வருது, பங்குனி வைகாசி ஆனி இதில் வருது.
அண்ணே சித்திரையிலே வரும்.
சித்திரையில் வச்சோமா?
சித்திரையில். ஆமாம்,
சித்ரா பௌர்ணமிக்கு வச்சோம்.
சித்திரைன்னு.
சித்திரை பௌர்ணமி.
ம்.
ஆ.
ம்.
அப்படியே.